Hi friends, இப்போ கோலிவுட்ல ப்ரீ சேல்ஸ் அட்வான்ஸில் ஹையஸ்ட் கலெக்ஷன் நம்ம Vidaamuyarchi தான். அண்ட் டாப் ஒன்ல நம்ம Vidaamuyarchi படம் தான் இருக்கு. இப்போ அந்த நியூஸை கேட்டு ஏகே ஃபேன்ஸ் செம்ம ஹாப்பி ஆகிட்டாங்க. அண்ட் அந்த லிஸ்ட்ல Vidaamuyarchi நூற்றி ஐம்பத்தேழு கோடி அண்ட் Leo நூற்றி முப்பத்தெட்டு கோடி, The Goat எழுபது கோடி அண்ட் வேட்டையன் நாற்பத்தி ஏழு புள்ளி இருபத்தஞ்சு கோடி. ஸோ இப்படின்னு நம்ம Vidaamuyarchi நூற்றி ஐம்பத்தேழு கோடி எடுத்து ஃபர்ஸ்ட் பொசிஷன்ல இருக்கு. அண்ட் பெங்களூர்ல ஒரே நாள்ல ஒரு கோடிக்கு சேல் ஆகியிருக்கு நம்ம டிக்கெட்ஸ். மிகப்பெரிய சாதனை அடிச்சு Vidaamuyarchi first பிளேஸ்ல இருக்கு. அண்ட் ஏகே ஃபேன்ஸ் இந்த ஒரு மொமெண்ட்டுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ரெண்டு வருஷம் கழிச்சு படம் வருது, கண்டிப்பா வேற லெவல் செலிப்ரேஷன் பண்ணணும் அண்ட் அதை விட வெறித்தனமான ரெக்கார்டு வைக்கணும், இனிமே எந்த படமும் வைக்காத அளவுக்கு செம்ம ரெக்கார்டு ஒன்று வைக்கணும் நம்ம Vidaamuyarchi அப்படின்னு செம்ம பிளானிங்ல இருந்தாங்க. அண்ட் பொங்கலுக்கு வந்திருந்தா பொங்கலுக்கு வந்த பெரிய பட்ஜெட்ஸ் கூட நம்ம படம் ரிலீஸ் ஆகி எல்லாத்தையும் ஓரம் கட்டி வேற லெவல் வெற்றி பெற்றிருக்கும். பட் அந்த ஸ்லாட்டை மிஸ் பண்ணிட்டோமேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க நம்ம ஏகே ஃபேன்ஸ். பட் இப்போ நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. சோலோ ரிலீஸ்ல வேற லெவலான செலிப்ரேஷன் அண்ட் வேற லெவலான ரெக்கார்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அண்ட் ஏகே ஃபேன்ஸ் இந்த Vidaamuyarchi படத்தாக அவ்வளோ வெயிட்டிங்ல இருந்தாங்க இத்தனை வருஷமா. படத்தோட போஸ்டர் ரிலீஸ் ஆகட்டும், அண்ட் படத்தோட ட்ரைலர் எப்போ, படத்தோட டீசர் எப்போ, அண்ட் படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் செகண்ட் சிங்கிள் அப்படின்னு ஒவ்வொரு அப்டேட்டுக்கும் செம்ம மாசம் வெயிட் பண்ணி அதை பயங்கரமா செலிப்ரேட் பண்ணி இப்போ படம் ரிலீஸும் வந்துடுச்சு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கோலிவுட்ல அட்வான்ஸ் புக்கிங்ல நம்ம Vidaamuyarchi தான் ஃபர்ஸ்ட் பொசிஷன்ல இருக்கு. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.